வணக்கம். T N G I S இணையதளத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம இடத்தினுடைய பட்டாவையும் வில்லங்க சான்றையும் அதே மாதிரி இடத்தினுடைய தரவு தகவலையும் நாம் எடுத்து வச்சுக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். நான் ஆரம்பத்திலேயே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இதில் எல்லாருக்கும் எல்லா தகவலும் வந்துடல. உங்களுடைய இடத்தினுடைய தகவலை நீங்கள் தேடி பாருங்க. உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்கோங்க. வராதவங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்துடும். ஏன்னா இது ஒவ்வொரு நாளும் இந்த இணையதளத்தை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. நாம் நம்மளுடைய இடத்த தேர்ந்தெடுத்ததும் மொதல் இது பாருங்க பட்டா இருக்கும். அதில் பழைய இதில் ஓனர் டீட்டெயிலும் லேண்டு டீட்டெயில் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ கூடுதலாக பட்டா அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதை நாம் கிளிக் பண்ணோம்னா அந்த இடத்தினுடைய பட்டா வந்துடுது. அந்த பட்டாக்கு மேலே நாம் மவுஸில் ரைட் கிளிக் பண்ணோம்னா பிரிண்ட் அப்படின்னு சொல்லி வரும். நமக்கு தேவையான இடத்துல நாம் அதை பதிவு பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ec, அதாவது வில்லங்கம் சான்று. இதுவும் அதே மாதிரி தான். அந்த பட்டா அப்படிங்கிற வரிசையில் பாருங்க ec அப்படின்னு இருக்கும். அதை நாம் கிளிக் பண்ணதும் நம்மளுடைய ec வருது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த தேதியில தகவலை எடுக்கிறோமோ அந்த தேதியில ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தான் இதில் இருக்கு. அதுக்கு முன்னாடினா நாம் டிஎன் ரெஜிநெட்ல தான் போய் பார்க்கணும். அடுத்ததாக கோ டு அப்படிங்கிறதுல லொக்கேஷனும் சர்ச்சும் கொடுத்துருக்காங்க. என்டர் your place name அப்படிங்கிறதுல நம்ம நம்மளுடைய இடத்தினுடைய பெயரை கொடுத்தா ஒரு சில தகவல் வருது. அதை வச்சு நம்ம நேரடியாக அந்த இடத்துக்கு போய் நம்மளோட இடத்த சுலபமாக பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். லாட்டிடியூட் லாங்கிடியூட் அப்படிங்கிறது வந்து நாம் ஒரு தடவை நம்மளுடைய இடத்த தேர்ந்தெடுத்துட்டோம்னா இதில் பாருங்க மேலே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ நம்ம நம்மளோட இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் அந்த தகவலை கொடுத்து நம்மளோட இடத்துக்கு நேரடியாக போக முடியும். அவ்வளோதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.